Hi dears, welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது ஒரு ஸ்பூன் மட்டுமே போதுங்க. இதுக்கப்புறமேட்டு வெட்ட வெட்ட உங்கள் முடி வளர்ந்துட்டே இருக்கும். அது மட்டுமே இல்லாமல் வீட்டிலையே நரைச்ச நம்மளோட முடி நேச்சுரலாக எப்படி கருப்பாக்குறது அப்படின்ற வீடியோ கூட நம்ம பார்க்க போகிறோம். அப்படின்ற tips கூட நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு கருப்பான நேச்சுரலான hairdye தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். வீடியோ எல்லாருமே ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் ஓவர் நைட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் தாங்க சோக் பண்ணி வச்சுருந்தேன். ஓவர் நைட்டு நம்ம சோக் பண்ண அந்த ஒரு வெந்தய தண்ணி தான் நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறோம். நல்ல ஒரு hair டோனராக தான் இந்த ஒரு வெந்தய தண்ணி, வெந்தயம் ஊறின அந்த தண்ணி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் ஜஸ்ட்டு கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியுங்க, இந்த ஒரு வெந்தய தண்ணி நம்ம இந்த மாதிரி ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சு அந்த ஒரு வெந்தய தண்ணி நம்மளோட hair ரூட்டை எப்படி ஸ்டிமுலேட் பண்ணி hair க்ரோத்தை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படின்றதும், டேண்ட்ரஃப் அப்படின்றது பிரச்சனையே நமக்கு இருக்காதுங்க. முடி வெட்ட வெட்ட உங்களுக்கு வளர்ந்துட்டே இருக்கும். எந்த ஏஜில் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஒரு hair டோனர் பயன்படுத்திக்கலாம். அது மட்டுமே இல்லாமல் இன்றைய காலத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான் ப்ரீமெச்சூர் கிரே அப்படின்றது. அந்த ஒரு பிரச்சனை இதுக்கு மேலே இருக்கவே இருக்காதுங்க. சீக்கிரமாக நர வர அந்த ஒரு பிரச்சனை இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு பாட்டில் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த ஒரு பாட்டில் hair டோனர் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இது எனக்கு ஒரு மாதத்துக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம தலையில் ஒரு நாலஞ்சு ட்ராப்ஸ் நம்ம விட்டதுக்கு அப்புறமேட்டு நல்லா ஒன்று ம மசாஜ் பண்ணால் போதும். நீங்கள் ட்ராப்ஸ் எடுக்கும்போது ஸ்கேல்பில் படுற அளவுக்கு நீங்கள் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு முடி நல்லா ஒன்று தலையில் படுற மாதிரி, அதாவது ஸ்கேல்பில் படுற மாதிரி நீங்கள் அந்த ட்ராப்ஸ் எல்லாம் நல்லா மசாஜ் பண்ணி விட்டாலே போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எவ்வளோ நரைச்ச முடியாக இருந்தாலும் சீக்கிரமாகவே கெமிக்கல் ஒன்றுமே இல்லாமல் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி ஈஸியாக நமக்கு குயிக்காக ரெடி பண்ணக்கூடிய ஒரு அருமையான hairdye டிப்பு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணால் போதுங்க, மாதக்கணக்கில் உங்களுக்கு அந்த கருப்பு முடியல நிற்கும். கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம இதை எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். அதுக்காக வேண்டிட்டு ஒரு இரும்பு கடாய் தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் நல்லா ஒன்று சூடாகி வர டைமில் நமக்கு தேவையானது கருஞ்சீரகம் தாங்க. இந்த கருஞ்சீரகம் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுத்துடலாம். கருஞ்சீரகம் அவ்வளோ நல்லது நம்மளோட hair க்ரோத்துக்கு. இந்த ஒரு ப்ரீமெச்சூர் கிரே அப்படின்ற பிரச்சனையே இல்லாமல் பண்ணுறதுக்கும் கருஞ்சீரகம் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டுமே இல்லாமல் வெந்தயமும் கருஞ்சீரகம் சேரும்போது அது நம்மளோட hair க்ரோத்தை ஸ்டிமுலேட் பண்ணி hair க்ரோத்தை ப்ரமோட் பண்ணி hair ஃபால் அப்படின்றது பிரச்சனையே நமக்கு இல்லாமல் பண்ணுதுங்க. நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை தான் hairdye யூஸ் பண்ணால் முடியெல்லாம் ட்ரை ஆகி முடி நிறைய கொட்டுது, அப்படி இல்லைன்னா டேண்ட்ரஃப் வருது அப்படின்றது. இந்த ஒரு hairdye நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்கவே இருக்காது. அது மட்டுமே இல்லாமல் hair ஃபாலும் இருக்காதுங்க. முடி நல்லா லெங்க்த்தாக வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அது மட்டுமே இல்லாமல் இந்த ஒரு hairdye நீங்கள் ஒரு டைம் பயன்படுத்திட்டீங்கன்னா மாதக்கணக்கில் உங்களுக்கு அந்த கருப்பு உங்கள் முடியில நிற்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு hairdye இந்த ரெமெடி வச்சு நீங்கள் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஒன்று கருக்கிற அளவுக்கு நான் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு இருக்கேங்க.
அதுக்கப்புறமேட்டு பாருங்கள், நல்லா கருப்பு கலராக ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தா இந்த அளவுக்கு கருப்பாக எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம பிளெண்டரில் போட்டு நல்லா ஒன்று ஃபைனாக பொடிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த ஒரு பவுடர் நம்ம நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர்டையாக கூட பயன்படுத்தலாங்க. திடீர்னு வெளியில் போகும்போது நம்ம முடியில் ஒயிட் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு ஒன் ஹவருக்கு நம்ம தலையில் அப்ளை பண்ணி கூட நம்ம பண்ணிக்கலாங்க. இந்த ஒரு ஹேர்டை நான் இந்த மாதிரி இரும்பு பேனில் போட்டு வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி இரும்பு பேனில் போட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். அதில் நான் அலோவேரா ஜெல் தாங்க ஆட் பண்ணுறேன். உங்ககிட்ட அலோவேரா இருந்தால் அது நீங்கள் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் இங்கே அலோவேரா ஜெல்லு அதுதான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு கடுகெண்ணெய் தாங்க நான் பயன்படுத்துகிறேன். கடுகெண்ணெய் தேவையான அளவுக்கு, அதாவது அந்த நம்ம சேர்த்து கொடுத்துருக்கிற அந்த ஒரு பவுடர் நல்லபடியாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கடுகெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லா கையாலேயே நம்ம நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓவர் நைட்டு நம்ம இந்த ஒரு மிக்ஸ் அப்படியே நம்ம இந்த பேனில் வச்சுட்டோம்னா இந்த ஒரு இரும்பு பேனில் இருக்கிற ஃபெரிக் ஆக்சைடு நம்மளோட ஹேர்டே நல்லபடியாக நமக்கு அந்த ஒரு ஒயிட் ஹேரை கரு பார்க்குறதுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த ஹேர்டே அவ்வளோ நமக்கு ஜஸ்ட்டு ஒன் ஹவர் டைம்லேயே நம்ம முடி கருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது நம்மளோட ஹேர் டே என்ன. நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒன் ஹவர் டைமுக்கு உங்களோட ஒயிட் ஹேரில் இந்த ஒரு ஹேர் டே அப்ளை பண்ணிவிட்டு நான் விட்டுக்கோங்க. அது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமேட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணும்போது மைல்டு ஷாம்பு அப்படி இல்லைன்னா செம்பருத்தி இலையெல்லாம் அரைச்சி நீங்கள் தலையில் போட்டு வந்துட்டீங்கன்னா மாதக்கணக்கில் உங்களுக்கு இந்த ஒரு ஹேர்டையோட கருப்பு நிற்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு செம்பருத்தி பூவு தாங்க நான் எடுத்திருக்கேன். ஒன்று ஒரு பெரிய பூ தான் எடுத்திருக்கேன். அது நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். அதுவும் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இந்த ஒரு சிரம் போதுங்க, உங்கள் முடி கட்டு கடுங்காமல் வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இதுக்கப்புறமேட்டு நம்ம இதில் ஃப்ரெஷ்ஷான அலோவேரா லீஃப் தாங்க ஆட் பண்ணுறோம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த சைட் பகுதியில் இருக்கிற முள்ளெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம அப்படியே போட்டு விட்டுக்கலாம். அது கூட சேர்த்து நல்லா ஃபைனாக நம்ம அரைச்செடுக்க போகிறோங்க. இதுக்கப்புறமேட்டு நீங்கள் முடி வெட்டி வெட்டி சலிப்பீங்க, அவ்வளோ முடி உங்களுக்கு வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். முடியோட எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஒரு சிரம் மட்டுமே நீங்கள் ஹேரில் ஸ்ப்ரே பண்ணால் போதுங்க. இதுக்கப்புறமேட்டு நான் வெத்தலை தாங்க சேர்த்து கொடுக்குறேன். வெத்தலை நாம் இங்கே நல்லா வாஷ் பண்ணி ஒரு மூணு வெத்தலை தான் இந்த ஸ்டேஜில் நான் ஆட் பண்ணுறேன். லட்சக்கணக்கில் ஆளுங்க பயன்படுத்தி ரொம்பவே ரிசல்ட்டு கிடைச்ச ஒரு அருமையான சிரம் தாங்க இது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெத்தலை நான் இந்த மாதிரி கட் பண்ணி போடுறேங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம நல்லா இது ஃபஸ்ட்டு நம்ம நல்லா ஒன்று கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். அப்போ தான் நமக்கு இது அரைஞ்சு கிடைக்கும், நல்லா கிரைன் ஆகி கிடைக்கும். அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஒன்றும் ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். அதுக்கப்புறமேட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நமக்கு எவ்வளோ ஸ்ப்ரே ரெடி பண்ணணும், அதாவது நம்ம சேர்த்த இன்க்ரீடியன்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஒரு கால் லிட்டர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக இந்த ஒரு சிரம் ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளோடது hair சிரம் இங்கே ரெடி ஆயிருச்சு. நான் இது ஒரு பாத்திரத்துக்கு ஃபில்டர் பண்ணி ஊற்றி வைக்க போகிறேங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒன் ஹவர் டைமுக்கு இது உங்கள் தலையில் நீங்கள் நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஜஸ்ட்டு நீங்கள் வாஷ் பண்ணி விட்டால் போதும். சோப்பு எதுவுமே யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா நம்ம இதில் செம்பருத்தி பூவை யூஸ் பண்ணியிருக்கிறதுனாலே அது உங்களுக்கு நல்ல ஒரு சோப்பாக உங்கள் ஹேரில் பயன்படுத்திக்கலாம். அது மட்டுமே இல்லாமல் ஸ்கேல்பில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு அருமையான தீர்வுங்க இந்த ஒரு சிரம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக அடர்த்தியாக திக்காக முடி வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்காது, ஹேர் ஃபால் பிரச்சனை இருக்கவே இருக்காது. அது மட்டுமே இல்லாமல் இன்றைய காலத்தில் பொல்யூஷன், ஃபுட் ஹேபிட்ஸு, அது மட்டுமே இல்லாமல் பழக்க வழக்கம் எல்லாத்தினாலையும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான் ப்ரீமெச்சூர் கிரே. அந்த பிரச்சனை இதுக்கப்புறமேட்டு இருக்கவே இருக்காதுங்க. நான் இந்த சொல்யூஷன் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிருக்கேங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் ரொம்பவே நல்லது. நம்ம hair ஸ்கேல்பிலெல்லாம் நல்லபடியாக அது அப்ளை ஆகிக்குங்க. இன்றைக்கி ஆன்லைன் மார்க்கெட்டில் எல்லாம் சுலபமாக இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் கிடைக்குதுங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட hair சிரம் இங்கே ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எப்படி நம்மளோட ஹேரில் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றது கூட பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ பயன்படுத்திக்கினாலும் நல்லா ஷேக் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். அப்போ வாங்க, இது எப்படி நம்ம நம்ம முடியில பயன்படுத்துகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம முடியோட ஸ்கேல்ப் பகுதியில் தாங்க நம்ம இந்த ஒரு சிரம் அப்ளை பண்ணணும். நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒன் ஹவர் டைமுக்கு இந்த ஒரு சிரம் நீங்கள் தலையில் அப்ளை பண்ணி வந்தாலே போதுங்க. நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு சிரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி மாதக்கணக்கில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. எந்த பிரச்சனையும் வராது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டுமே இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.